என்னைய கூட அந்த நேரத்துக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் பேசிக்கிறேன்னு சொன்னாரு அப்படியே நடிக்கிட்டேன் கை காலெல்லாம் வளமல்கிட்ட நேரத்துங்க ஏன்னா நான் வந்து வீடியாவில் இருக்கேன் யூடியூப்ல பார்த்துப்பைய மூக்குவத்து தொழிலாடி நே நச்சா நீ நான் இடுவத்தோ தாய் போரி ஓங்கா தத்தா ஈடு செஞ்சா உசுர கொடுப்பான் இது போல நல்ல வந்தா இல்ல கொடுத்துல கொடுத்தா கொட்டத்த ஒலிப்பா இவன் தானே என்று மனசுல வந்த மாதிரி ஒரு அண்ணா பாடல் வந்து இது பண்ணாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஞாபகம் எனக்கு வந்து ஆக்சன் கேமரா அப்படின்னு சொன்னா தான் பேச வரும் அப்படி சொல்ற ஒருத்தர் நான் கூப்பிட்டு வரலைங்க சுப்ராஜ் ஒருத்தர் இன்னைக்கு வரணும் ஆக்சன் யாரா சொல்ல முடியுமா ஆக்சன் பாருங்க நானும் கூட சிஐக்யூ சூப்பரெண்டாக இருந்து ஓய்வு பெற்றேன் அண்ணன் மிக்சர் அவர் திறமையான சூப்பர் நான் வந்து ஒரு அன்ஃபிகிட் சூப்பர் ஆன்மிக் நான் ரிட்டையர்மெண்ட்டை மீட்லேருந்து பேசுகிறேன் அன்மிக் கன்டெக்டர் டிரைவர் மாதிரி அன்ஃபிட் சூப்பர் நான் வேணான்னு இதை என் கூட நீங்கள் ஓய்வு கொடுத்துருந்தி அந்த ரிட்டையர்மெண்ட் பம்சை அது கூட யூடியூப்பில் இருக்குது அப்போ அவர் அன்ஃபீல்ட் சூப்பர்ட்டாக இருந்து உலகத்திலேயே அவர் படி சமைக்கப்பட்ட சபிக்கப்பட்ட இனம் சூப்பர் இனம்

அலுவலக பணியாளர் என்றுமே ஒரு அடிமையிலும் அடிமையாக இருக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கப்பட்டவன் ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு நினைக்கிறேன் ஞாபகம் எனக்கு அதுல ஒரு ஆர்வம் இருந்துச்சு அப்துல் ரஹீம் என்கிற ஒரு தோழர் வந்து என்னைய வந்து நண்பரா இருந்தாரு அதுல சேரணும் சொல்லி நான் ஏஐபிசி யூனியன்ல ஒரு மெம்பரா இருந்தேங்க அது ஒரு மே ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு மே ஒன்னு நினைக்கிறேன் நான் வந்து டிராஃபிக் பார்த்து கொண்டிருந்தேன் அலுவலகத்துல

ஒரு பெருமி பையனை அடைந்த போல் உணர்ந்தேன் ஏன்னால் எனது ரிட்டர்மெண்ட் முன்னாடி நிறைவேறாத கனவு சிபிஎல் மெம்பர் ரிட்டர்ன் ஆன பிறகு நிறைவேறியது அருமையான அந்த யூனியன் நான் இணைந்து அதற்குரியும் எனக்கு வந்து மீடியாவில் அங்கே ஆறு நைறு மிகவும் பல யோசனைகள் இந்த மாதிரி பொண்ணு அந்த மாதிரி பொண்ணு சொல்லி மிகவும் அருமையாக சொன்னாரு ஆக நமது ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு உள்ள பிரச்சனை என்னென்னு சொன்னால் அந்த ஓய்வு பிரச்சனையில் பலரும் பலவிதமாக போராடி கொண்டிருக்கிறார்கள் பலரும் பலவிதமாக

நமக்குரியவர்கள் செயல்படுவது அந்த நூறு பர்சன்ட் அவங்க செயல்படல ஏன்னா அவர்கள் வந்து கட்சியில வந்து உறுப்பினர் தொகுதி உடன்பாட்டுல வந்து வந்து இருக்கிறார்கள் ஆனா அவர்களால் முழுசா இயக்க முடியவில்லை என்று ஒரு தவறான கருத்து அதை முறை தெரிய வேண்டும் சிஏபி தான் என்னைக்குமே தொழிலாளர்கள் சொல்லி நம்ம வந்து உயர்த்தி காமிக்க வேண்டும் இந்த டிஎம்ஐ பெறுவதில் சிஏபி யூனியன் அதுதான் ஒரு பெரும் பெரும்பான்மையான பங்கை வகிக்க போகிறது என்பதை நான் சொல்லிவிட்டு இதற்கான வாய்ப்பு தந்தவர்களுக்கு நன்றி குடைநிலை வணக்கம்